Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்க நிலைமையில கேப்டன் தலைமையிலான தேமுதிக எந்த கட்சியில கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். தற்போது இவங்க அதிமுக கூட கூட்டணி வைக்க போறதா தகவல் வெளியாயிருந்திருக்கு. அதை பத்தி நாம இப்போ பார்ப்போம். இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனுக்காக பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவில் பாஜக மற்றும் பாமக இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணியில இணைஞ்சாங்க. அதனைத் தொடர்ந்து தேமுதிக மற்றும் தமாக இந்த இரண்டு கட்சிகளையும் கூட்டணியில இணைக்கிறதுக்கு அதிகப்படியான முயற்சிகள் வந்து நடைபெற்றுச்சு. இதுல அதிமுக கட்சி கூட்டணியில பாத்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு ஐந்து தொகுதிகளும் பாமகவுக்கு ஏழு தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டுச்சு. தேமுதிக கூட நடந்த பேச்சுவார்த்தையில பாத்தீங்க அப்படின்னா ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்படுவதாக வந்து சொன்னாங்க. ஆனா தேமுதிக வந்து பாமகவை விட நாங்க வந்து அதிக செல்வாக்கான கட்சி, அதனால அவங்கள விட எனக்கு ஒரு கட்சியாவது கூடையாவது ஒதுக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அந்த பேச்சுவார்த்தையில வந்து உடன்பாடு எதுவும் ஏற்படலை. அதன் பிறகு பாத்தீங்கன்னா தேமுதிகவை திமுகவில் இணைக்கிறதுக்காக ஸ்டாலின் முயற்சிகளை மேற்கொண்டாரு. ஆனாலும் அதுலயும் எந்த ஒரு உடன்பாடும் ஏற்படல. தற்போது அதிமுகவில் கூட்டணியில இருக்கிற பாஜக வந்து எப்படியாவது தேமுதிகவை அதிமுக கூட்டணியில இணைச்சே ஆகணும் அப்படின்னு டெல்லியில இருந்து அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுத்திருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அதிமுக பாத்தீங்க அப்படின்னா தேமுதிகவுக்கு ஐந்து தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஒதுக்குறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கும் அவரோட மனைவி பிரேமலதாவுக்கும் பிடிச்சு போனதாகவும் இதனால அவங்க ஒத்துக்கிட்டதாகவும் தகவல் வந்து வெளிவந்திருக்கு. தற்போது தேமுதிக அதிமுக கட்சியோட கூட்டணியில் இணைஞ்சிருக்கிறது திமுகவுக்கு ஒரு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து பிரதமர் மோடி வருகிற ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்கிற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் வந்து அந்த மேடையில அனைத்து கூட்டணி கட்சிகளோட தலைவர்களையும் பங்கேற்க வச்சு தன்னோட கூட்டணி பலத்தை வந்து காமிக்க போறாங்க. அதே போல மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணிக்கான ஒப்பந்தம் வந்து கையெழுத்திடப்படுகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கட்சி வந்து பாஜகவுக்கு ஐந்து தொகுதிகளையும் பாமகவுக்கு ஏழு தொகுதிகளையும் ஒதுக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. தற்போது வெளிவந்துள்ள தகவல்படி தேமுதிகவுக்கு அவங்க ஐந்து தொகுதி ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா மீதமுள்ள இருபத்தி ரெண்டு தொகுதிகள் தான் அவங்களுக்கு இருக்கு. அதுலேயும் ஒரு தொகுதியை அவங்க தமாகவுக்கு ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா மீதம் இருக்கிற இருபத்தோரு தொகுதிகளில் தான் அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.